உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனே சன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜ குரு சுக்கிரசனிப்ய ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே அக்டோபர் மாத ராசிபுரங்கள் இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார் ஒரு பதினஞ்சு நாள் கன்னிராசியிலும் ஒரு பதினஞ்சு நாள் துலாம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் அதோடு கூட சூரியன் புதன் கேது பொதுவாகவே கேது சூரியன் வந்து அவ்வளவு சிறப்பு கிடையாது அதே போல புதன் கேது அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னிராசியிலே நடைபெறுகிறது சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார் அதே போல இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார் செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி படம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார் சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார் அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் நாலு கிரகங்கள் வக்ரகதி குரு சனி ராகு கேது கிரக சேர்க்கை முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் பாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே அக்டோபர் மாத ராசி பலன்கள் இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே அதி அற்புதமான கால நேரமாக உங்களுக்கு அமைகிறது மிக சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறப்பான முறையில் இருக்கிறார் கடகராசியை பொறுத்தவரையும் இப்போதைக்கு அஷ்டமசனி வேலை செய்யாது என சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார் அஷ்டம சனியின் பிடியில் பிடித்து மிக சிரமப்படுகின்ற கஷ்டப்படுகின்ற அஷ்டம சனி உங்களுக்கு தற்சமயம் வேலை செய்யாது கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அற்புதமான கால நேரமாக இந்த மாதம் அமைகிறது ஒரு நல்ல வளர்ச்சி ஒரு நல்ல முன்னேற்றம் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகிழ்ச்சியான மாதமாகவும் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் செய்தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கடகராசி என்பர்களே கடகத்தை மூணு பதினொன்னாக குரு பகவானும் அதே போல் மூணு பதினொன்னா ராகுவும் கேதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கனாக்கா ரெண்டு பன்னெண்டாக அதாவது உங்களுக்கு பத்தாம் அதிபதி கடகத்துக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார் அப்போ கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டில் மறைவது சிறப்பு கர்மகாரகன் பன்னெண்டாவது வீட்டில் மறைவது சிறப்பு அப்போ ஊழ்வினை கர்மாக்களின் அடிப்படையில் ஜென்ம ஜென்மாந்திரத்திலே நீங்கள் செய்த ஒருத்தர் அந்த கடகராசியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க பெரிய செல்வந்தராக கூட இருக்கலாம் ஜமீந்தராக இருக்கலாம் பண்ணையாராக இருக்கலாம் அல்லது செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய குடும்பம் அரசியல் குடும்பமாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே இந்த மாதம் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் அப்போ நாள் வரையில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனக்கு முன்னிலை சமீனா எல்லாமே செட்டில்டு எனக்கு போறோம் ஆனால் இது என்னவோ ஒரு ரெண்டு மாசமோ நாலு மாதமாக இப்படியே இருந்தது ஒரு ஆறு மாதமும் ஒரு மன நிம்மதி இல்லாமலே இருந்துகிட்டு இருக்கு சி இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கடகராசி என்பர்களே இந்த மாதம் அந்த பிரச்சனை தீரும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே தொழில நல்ல முன்னேற்றம் வேண்டும் நல்ல முன்னேற்றம் வேண்டும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சிலதான் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் எவ்வளோ ஆடிட்டர்ஸ் அட்வொகேட் ஜட்ஜஸ் நீதித்துறை நிதித்துறையை சார்ந்தவர்கள் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சு செயல்படுத்தக்கூடியவங்க கார்பரேட் நிறுவனங்கள் கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் ஷோரூம்ஸ் கனிம வளங்கள் கிரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோல்சேல் விவசாயிகள் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் இந்த அஷ்டம சனி இப்போதைக்கு உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன் கடகராசி நேர்களை இதை தாண்டி உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் எல்லாம் சரிதான் தான் சாமி நீங்கள் தான் ரைட்டு கஷ்டமே இல்லை கஷ்டமே இல்லைங்கிறீங்க ஆனால் என் நிலைமை எனக்கு தான் தெரியும் அப்போ எனக்கு ஏன் கஷ்டம் இருக்குது நான் கடகராசி தான் எனக்கு உங்கள் கம்பெனியை வச்சுருந்தேன் இப்படி ஆகிடுச்சு கடமை என்னால் வட்டி கட்ட முடில கடன் கட்ட முடில எனக்கு பதில் சொல்லுங்க நீங்கள் அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய கர்மா உங்கள் ஜாதக கர்மா அல்லது கால நேரங்கள் தான் தடைகள்னு அர்த்தம் யாருக்கு தெரியும் இடதோஷங்கள் கூட ஒரு செய்வனி தோஷம் கூட காரணமாக இருக்கலாம் நல்லா ஒரு போயிட்டு இருந்த கம்பெனியாக இருக்கும் திடீர்னு டவுன் ஆகிட்டுருக்கும் அல்லது தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷமாகவே அப்படி தான் சாமி இருக்குது ஆறு வருஷமாக அப்படி இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க அப்போ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கடகராசி அன்பர்களே அதெல்லாம் அப்பப்போ சரி பண்ணிக்கிறது நல்லது எப்போ இந்த செய்தி உங்கள் காதலில் விழுதோ அப்போவே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துடுச்சுன்னு அர்த்தம் அப்போ உங்கள் உண்மையான கஷ்டத்தை எடுத்து சொல்லி சாமி எனக்கு இத்தனை வருஷமாக இப்படி இருக்குது எத்தனைக்கு இத்தனை வருஷமாக இப்படி இருக்குங்க சாமி இது எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு உங்களுடைய கஷ்டங்களை எடுத்து சொல்லி அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும் கடகராசி நேயர்கிட்ட அதே போல் வேலை வாய்ப்புகள் வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களை இந்த மாதம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் போன மாதம் நாம் சொல்லி வழிகாமிச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகியிருக்கு இதே கடகராசியில் நிறைய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அந்தளவுக்கு நம்ம வழிகாமிச்சிருக்கோம் பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம் அவங்களுக்குலாம் வேலை கிடச்சிருக்கு அப்போது எனக்கு தான் சாமி வேலை போச்சு அப்படின்னு சொன்னாலும் சரிதான் இல்லை வேலையில் இடர்பாடுகள் இருந்தாலும் சரிதான் வேலை செய்கிற இடத்துல ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும் தனியாக ஃபோனில் ஷேர் பண்ணுற சாமி அப்படின்னு சொல்லக்கூடியங்களா இருக்காங்க நேரில் வந்து பேசுகிற சாமின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க அப்போது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது பாஸாக இருக்கலாம் மேனேஜராக இருக்கலாம் உயர் அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களை போட்டு வாங்கிக்குவாங்க அவங்க கூட அவங்கள சமயத்தில் இம்சா பண்ணிவிடுவாங்க அப்போ வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அதை விட ரொம்ப முக்கியம் கடகராசி என்பர்களே வேலையை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலைகள் கிடைக்கும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் என் பையன் வெளிநாடு போவானா என் மருமகன் வெளிநாடு போவாளா வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்குமா அந்த மாதிரி வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்குமா ஹையர் ஸ்டடிஸ்க்காக வெளிநாடு போகலாமா அல்லது நான் துபாயில் இருக்கேன் நான் சிங்கப்பூரில் இருக்கேன் நான் யூகேயில் இருக்கேன் எனக்கு ஜாபில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது நிச்சயமாக ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலும் யூ டோன்ட் வரி கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே சிறப்பான முறையில் உங்களுக்கு உதவி செய்து விட முடியும் அப்போ வேலையில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் சிறந்து விளங்குவீர்கள் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அதையும் மீறி ஒரு கஷ்டம் இருக்குன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் அதை நாம் சரி பண்ணி ஊற்றுவோம் அடுத்ததாக குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்த வரையில் பெரிய பெரிய குடும்பங்களில் கூட ரொம்ப கௌரவமான குடும்பங்களில் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அது நிறைய நம்ம சினிமா துறையில் பார்க்குறோம் நிறைய அரசியல் குடும்பங்களில் பார்க்குறோம் கௌரவமான குடும்பங்கள் ஊரில் ஒரு நல்ல புகழான ஒரு இருந்துட்டு இருப்பாங்க கௌரவமான குடும்பமாக இருப்பாங்க அங்கெல்லாம் கூட குடும்ப பிரச்சனைகள் ஏற்படுகிறது அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம் அக்கா தங்கை பிரச்சனையாக இருக்கலாம் பெற்றோர்கள் பிரச்சனையாக இருக்கலாம் பிள்ளைங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும் என தருமை கடகராசி நேயர்களே குடும்ப கஷ்டங்கள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே அதே போல கடகராசி நேயர்களே செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரிகோஷங்கள் இடதோஷங்கள் செய்வினை சில குடும்பத்தை அப்படியே ஆட்டி படைக்குது குடும்ப சூழ்நிலையை தலைகீழா மாத்திரது கால சூழ்நிலையை மாத்திரது உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுகிறது நல்லா இருந்தார் சமயம் இப்படி ஆயிட்டாரு கடை நல்லா போயிட்டு இருந்தது இப்படி ஆகிடுச்சி பிஸ்னஸ் நல்லா நடந்துட்டு இருந்தது இப்படி ஆகிடுச்சு நல்லா வேலைக்கு போன பையன் சாமி இப்படி இருக்கான் எங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ பாசமாக இருப்பார் இப்போ எப்படி இருக்காரு இந்த மனமாற்றம் இதெல்லாம் மதி மாற்றம் மதி மயக்கம் இதெல்லாமே ஒரு விதமான செய்வனை கோளாறுகள் அப்போ அந்த மாதிரி மாற்றங்கள் செய்வனை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே அதே போலதான் தான் உடல்நிலை ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டும் என கடக கடகராசி நேயர்களே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு எனக்கு ஏன் சாமி இப்படி நடக்குது எனக்கு உண்மையிலே கிளியர் ஆகுமா ஆகாதா அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கிளியர் பண்ணிக்க அதுக்கு அலட்சியம் கூடாது அதை எப்படியாவது உயிரை காப்பாற்றணும் அவரை குடும்பத்துக்கு முக்கியம் அவங்க அப்படின்னு நினச்சி அதுக்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு ஸோ கடகராசி என்பதை நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுடைய கேள்விகள் என்ன எல்லாம் சொன்னீங்க சாமி என்னை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் உங்கள்கிட்ட என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னு அப்படின்னு இதே உங்கள்கிட்ட மிஸ் பண்ணியிருப்பேனே ஆனால் அல்லது உங்களுக்கு ஒரு காரிய தடை இருக்குது எனக்கு கொஞ்சம் நடக்கணும் சாமி இது முடிக்க முடியுமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய ஜெய வாராகி